மறைவுக்கு பிறகு நான் பொது பங்கேற்பது கிடையாது மூலம் நடத்தும் விழாவிற்கு ஏன் நான் வந்ததுமே இஸ்லாமியர்கள் மீது அவர் கொண்ட பற்றினுடைய அடையாளமாக இந்த விருதிலே நாம் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செஞ்சேன் அவருடைய நண்பர்கள் எல்லாம் நீங்க பார்த்தீங்கன்னா அண்ணன் இப்ராஹிம் ராவுத்தர் அதே மாதிரி திரையுலகிலே நீங்க பார்த்தீங்கன்னா லியாகத் அலிகான் மன்சூர் அலிகான் எல்லா வில்லர்களும் கேப்டன் அறிமுகப்படுத்திய நிறைய இஸ்லாமியர்கள் கேப்டன் அப்படின்னு தன் நட்புக்கு உதாரணமாக அந்த மோதிரத்தை எப்பொழுதும் அனுப்பிச்சிருப்பாரு இன்னைக்கும் அந்த மோதிரத்தை கேப்டன் சார்பாக இஸ்லாமியர்களுக்கும் கேப்டனுக்கும் அந்த நட்பின் ஒரு இலக்கணமாக அந்த மோதிரத்தை நான் பாதுகாத்து வருகிறேன்

எத்தனையோ பேரின் அடையாளத்தில் விருதுகள் கேப்டனுக்கு வந்து

என் அன்பு சகோதர சகோதரிகளிடம் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன் எல்லா புகழும் கேப்டனுக்கே என்று சொல்லி இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நெல்லடா இஸ்லாமிய அன்பு சகோதர சகோதரிகளுக்கு பத்திரிகை நண்பர்களுக்கு சோஷியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி ஆஃப் இந்தியா அதனுடைய தலைவர் சகோதரர் முபாரக் அவர்களுக்கும் கட்சியை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகளுக்கும் அன்பு சகோதரிகளுக்கும் மேடையிலே விருது பெற்ற அனைத்து அன்பு சகோதரர்களுக்கும் கேப்டன் சார்பாகவும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் சார்பாகவும் எனது பணிவான வணக்கங்களை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் கட்சியினுடைய இந்த விருது வழங்கும் விழாவிற்காக நான் வர வேண்டும் என்று அலுவலகத்திற்கு வந்து அன்பு சகோதரர்கள் என்னை வரவேற்ற போது தட்டக்கூடியவில்லை முழுமையாக இந்த விழாவிற்கு நான் வந்து இந்த விழாவில் கலந்து கொள்வேன் என்று நான் சொன்னேன் அதில் மிக முக்கியமாக ஒரு விஷயத்தை நான் இங்க வந்து மேற்கோள் காட்டணும்னு நினைக்கிறேன் கேப்டன் மறைவுக்கு பிறகு நான் பொது நிகழ்ச்சிகளில் எங்குமே பங்கேற்பது கிடையாது ஆனாலும் இன்றைக்கு எஸ்டிபிஐ கட்சியின் மூலம் நடத்தும் இந்த விருது வழங்கும் விழாவிற்கு ஏன் நான் வந்தேன்னா கேப்டன் எப்பொழுதுமே இஸ்லாமியர்கள் மீது அவர் கொண்ட பற்றினுடைய அடையாளமாக இந்த விருதிலே நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று முடிவு செஞ்சேன்

என்னுடன் இந்த விழாவிலே பங்கேற்க வந்திருக்கும் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தின் நிர்வாகிகள் அப்பாஸ் முதல் கொண்டு எல்லாருமே இன்னைக்கு வந்து எஸ்டிபிஐ கட்சியினுடைய இஸ்லாமியர் பங்கேற்க வந்து அவர்கள் மீது வைத்த மட்டுதான் என்னைக்குமே நீங்கள் அப்படின்னு தன் நட்புக்கு உதாரணமாக அந்த மோதிரத்தை எப்பொழுதும் அணிவிச்சிருப்பாரு இன்னைக்கும் அந்த மோதிரத்தை கேப்டன் சார்பாக இஸ்லாமியர்களுக்கும் கேப்டனுக்கும் அந்த நட்பின் ஒரு இலக்கணமாக முபாரக் அவர்கள் தேர்தலில் போட்டியிட்ட திண்டுக்கல் தொகுதியில அவருக்காக நான் போய் பிரச்சாரம் செய்தேன் இது கூட்டணிக்காக மட்டும் கிடையாது இஸ்லாமியர்கள் மீது நாங்கள் கொண்ட பற்றின் அடையாளமாக இந்த விழாவில் நான் கலந்து கொண்டிருக்கிறேன் இந்த கலந்து கொள்ள இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்கள் கொடுத்திருக்கிற அந்த கோண் பசியில் இருந்து விடுதலை பயத்தில் விடுதலை கோட்பாடாக அதையே தன் வாழ்நாளில் தலைவர் கேப்டன் அவர்களுமே அதை பின்பற்றினார் என்பதை இந்த நேரத்தில் நான் இந்த பெருமையோடு பதிய வைத்து கடமை பற்றி எத்தனையோ விருதுகள் எத்தனையோ பேரின் அடையாளத்தில் விருதுகள் வந்து ஏன் ஐயா விருது வழங்குகிறார்கள் என்று சிந்திக்கும் பொழுது அவர்களுடைய சுதந்திரத்திற்கு முன்பும் சரி சுதந்திரத்திற்கு விருந்தும் சரி இந்தியா பாகிஸ்தான் என்ற இரண்டு நாடுகள் பிரிக்கப்பட்ட போது இந்தியர்களின் அடையாளமாக இந்தியன் முஸ்லிம் கட்சியினுடைய தமிழ்நாட்டின் முதல் தலைவராக ஐயா காய்தே இல்லத் இருந்திருக்கிறார்கள் என்பதை இந்த பெருமையான நேரத்தில் அவரை நிறைவு கூற நான் விரும்புகிறேன் அது மட்டும் கிடையாது அவர் வந்து கல்வியின் மீது வைத்திருந்த பற்று வியாபாரத்தின் மீது வைத்திருந்த பற்று மொழியின் மீது வைத்திருந்த பற்று நாட்டின் மீது வைத்திருந்த பற்று எல்லாவற்றிற்கும் அடையாளமானவர் இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த பொழுது இன்றைக்கு ஜின் லட்சம் ரூபாய் உங்களுடைய கட்சியின் வளர்ச்சிக்காக வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லும் அவர் சொன்ன அந்த கோட்டு என்ன எப்போ நாடு பிரிந்ததோ அப்போ நீங்க அந்நிய தேசமாகி விட்டீங்க இந்திய திருநாட்டுக்கு அந்நிய தேசத்தின் பணம் தேவையில்லை எங்கள் கட்சியையும் எங்கள் நாட்டையும் எப்படி காப்பாற்ற வேண்டும் என்பதை நாங்கள் கண்ணியத்தோடு செய்வோம் என்று அவர் வீர உரை ஆற்றியதை யாரும் மறக்க முடியாது இன்னைக்கு பார்த்தா எல்லா தலைவர்கள் இந்த போர்ட்ல இருக்கிற அத்தனை தலைவர்களும் போற்றப்பட்ட ஒருவர் ஐயா தாயுதே மில்ல தவறுகள் என்பதை இந்த நேரத்துல நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கேன் இன்னைக்கு தேர்தலில் எத்தனையோ போட்டிகள் இருந்தாலும் அண்ணன் போஸ்டரை எம்பியாக மூன்று முறை தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு சிறந்த என்பதை தாய் தேவிலத் அவர்கள் தன் வாழ்நாளிலே நிரூபித்திருக்கிறார் அந்த மாதிரி இந்தியா பாகிஸ்தான் பிரிந்த அவர் சொன்னது பாகிஸ்தானில் வாழும் இந்துக்களுக்கும் கிறிஸ்துவர்களுக்கும் சீக்கியர்களுக்கும் கண்ணியத்தோடு நீங்கள் பாதுகாப்பை கொடுங்கள் அது மட்டும் போதும் எங்கள் நாட்டிற்கு என்று சொன்னாரே அதற்கு ஈடு இணை ஏதாவது இருக்குமா அதே போல இன்றைக்கு நம்ம பார்த்தோம்னா சீனா வந்து கைப்பற்ற வந்த போது முதல் ஆளாக எதிர்ப்பை பதிய வைத்தவரும் அண்ணன் ஐயா தாயில மில்லத்தவர்கள் அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய மகனை இந்திய ராணுவத்திலே வந்து சேர்க்க சொல்லி

தொன்மையான மொழி எனவே இந்தியாவின் மொழியாக அவர்கள் தான் நான் சொல்றேன் இன்னைக்கு அவர்களுக்கு ஐயா தாயுதே மில்லத் அவார்டு எதுக்குன்னா நாட்டில் பற்று மொழி பற்று மற்றும் மக்கள் அதனால இன்னைக்கு கேப்டருக்கு அவருடைய விருது கிடைத்தது உண்மையிலேயே என்னுடைய மகிழ்ச்சி அளிக்கிறது இன்னைக்கு சுதந்திரம் வாங்குவதற்கு முன் எப்படியெல்லாம் போராடி நம் தலைவர்கள் பெற்ற அந்த வெற்றி இன்றைக்கு வெள்ளையே வெளியேறு என்று போராடினார்கள் நமது சுதந்திர போராட்டத்திலே இரண்டு நாட்களுக்கு முன்பு அழகுமுத்து கோன் அவர்களுடைய திருவுருவ சிலைக்கு நான் மாலை அணிவித்த பொழுது இவர்கள் சுதந்திரத்திற்காக போராடி நம் தாய் திருநாட்டிற்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்திருக்கிறார்கள் என்று நினைக்கும் பொழுது என் கண்கள் மணிந்தது அந்த வகையில் ஐயா அவர்களும் நமது நாட்டின் சுதந்திரத்தாக போராடியவர் என்பதை இந்த நேரத்தில் நான் பெருமையோடு சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் வெள்ளையனே வெள்ளையு என்று போராடிய தலைவர்கள் ஆனால் இன்றைக்கு நம் நாடு கொள்ளையர்கள் போய்விட்டதே என்று நினைக்கும் பொழுது என்று சொல்லி சுதந்திர போராட்டத்தில் போராின் கொள்ளையர்கள் நாடு போய்கின்றதே என்பதை மன வருத்தத்தோடு நான் பதிய வைக்கிறேன் லஞ்சம் ஊழல் அது மட்டுமில்ல எத்தனையோ விதமான சட்ட ஒழுங்கு பிரச்சனை இன்றைக்கு எல்லா நாடு முழுக்க நடந்து கொண்டிருக்கிறது ஐயா காயிதே மில்லத் மாதிரி ஐயா காமராஜர் மாதிரி ஒரு நல்ல தலைவர்களுக்காக நிச்சயமாக தமிழ்நாட்டில் ஒரு இடத்தை நீங்கள் உருவாக்க வேண்டும் மக்களே என்பதை இன்றைக்கு இந்த நல்ல நாளில் மக்களாகிய என் அன்பு சகோதர சகோதரிகளிடம் நான் வேண்டுகோளாக வைக்கிறேன் எனவே கண்ணியம் உறுதி நம்பிக்கை நாட்டு பற்று மொழி பற்றுக்கு அடைய காரணம் கேப்டன் எனவே இந்த விருதை உங்கள் முன்னாடி கேப்டனுக்கே நான் சமர்ப்பிக்கிறேன் நம் கேப்டன் அவர்களுக்கே நான் சமர்ப்பிக்கிறேன் எல்லா புகழும் கேப்டனுக்கே என்று சொல்லி இயன்றதை செய்வோம் இல்லாதவர்கே தமிழன் என்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா என்று கூறி இந்த விழாவில் பங்கேற்க என்று அழைத்த அனைவருக்கும் நன்றி கூறி உங்களிடம் இருந்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்